ஆரிஃபுல்லா கடையநல்லூர், கீழ்காணும் ஹதீஸு சரியானதா? ஒரு ஹதீஸை போட்டு கீழ்காணும் ஹதீஸ் சரியானதான்னு கேட்குறாரு. கீழ்காணும் ஹதீஸ் என்னன்னு கேட்டால், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு மோதிரம் ஒன்று அவங்க கையில் அணிந்திருந்தார்கள். அந்த ஹதீஸ் எந்த ஹதீஸை கேட்குறாருன்னா 5879 புகாரி. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் ஒரு மோதிரம் அணிந்திருந்தார்கள். அவங்களுடைய காலத்துக்கு பிறகு அந்த மோதிரம் அபூபக்கருடைய கையில் இருந்தது. அவங்க காலத்துக்கு பிறகு அது உமருடைய கையில் இருந்தது. அப்புறமேல உஸ்மான் ஆட்சிக்கு வரும்போது அதுவும் அவருடைய கையில் தான் இருந்துச்சு. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, அரீஸ்ன்று ஒரு கிணறு இருக்கிறது. அந்த அரீஸ் கிணறு எங்கே இருக்குன்னு கேட்டால் மதீனாவில் இல்லை, குபாவில் இருக்குது. முதல்ல ரசூல்லா போய் தங்குவாங்கல்ல அந்த குபாங்கிற பகுதி, அந்த பகுதியில் அந்த அரீஸுங்கிற கிணறு ஒரு தோட்டத்தில், அந்த கிணத்து மேலே உட்காந்து அந்த மோதிரத்தை இப்படி விளையாண்டுட்டு இருக்கிறாரு இப்போ உஸ்மான். அப்போ அந்த மோதிரம் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு, கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. விழுந்தவொடனே என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்து 3 நாள் அந்த தண்ணியெல்லாம் ரசூல்லா பயன்படுத்தின மோதிரமாச்சா, அந்த எடுப்பதற்காக வேண்டி வெள்ளி மோதிரம் எடுப்பதற்காக வேண்டி அந்த கிணத்து தண்ணியெல்லாம் இறைச்சி பார்த்துட்டாங்க. முழு தண்ணியும் இறைச்சி விட்டாங்க, மோதிரத்தை காணல. அதோடு முடிஞ்சு போச்சு, அந்த மோதிரம் இல்லாமல் போச்சுன்னு வைங்களேன். அப்போ இப்படின்னு ஒரு ஹதீஸ் வருது, இது சரியான்னு கேட்குறாரு. இது ஒரு வரலாற்று சம்பவம், சரிதான். ஆனால் இந்த சம்பவம் சரியாக இருந்தாலும் இதை வந்து இவங்க வந்து அபூபக்கர், உமர், உஸ்மான் இவங்கெல்லாம் வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினது என்ற ஒரு பரக்கத்தை நாடி வைத்திருக்கலாம். இது எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னு கேட்டால், அதை பாருங்கள் எப்படி வருதுன்னு கேட்டால், அதாவது அதனுடைய முழுமையான விவரத்தை ஒன்று சொல்கிறேன். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு கடிதம் எழுதுறீங்க, வெளிநாட்டில் கடிதம் எழுதும்போது அதில் வந்து முத்திரை சீல் இருந்தால் தான் என்ன செய்வாங்க, கடிதத்தை ஏற்றுக்குருவாங்க, ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி. அதனால நீங்கள் ஒரு சீல் தயாரிங்கன்ற உடனே அந்த சீலை வந்து மோதிர வடிவத்தில் தயார் பண்ணிக்கிட்டாங்க. வெள்ளி மோதிரம் ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். அதை வச்சு என்ன செய்யறது, சீல் மாதிரி வைக்கிறது. அந்த சீல் வச்சுட்டோம்னு சொன்னால் அது ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு கடிதம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அந்த மோதிரத்தை வந்து அலங்காரத்துக்கு தயாரிக்கலை, அந்த முத்திரையாக தான் தயாரித்தாங்க. முத்திரையை வந்து அங்கனங்க வச்சா காணா போயிருமங்கிறதுக்காக வேண்டி முத்திரையை விரல்ல போட்டுக்கிருவாங்க. அந்த விரல்ல என்ன இருக்கும்னு கேட்டால், அந்த மேல் பகுதி இருக்குல்ல, அதில் சில எழுத்துக்கள் இருக்கும், அது புடைச்ச மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் தோல்லான்னு எழுதுவாங்க. வச்சு அழுத்தும் போது அந்த எழுத்து அப்படியே பதிஞ்சிரும். அழுத்தும் போது என்ன செய்யும், அந்த அந்த கடிதத்தில் அந்த எழுத்து பதிஞ்சிரும். அப்போ இது வந்து சீல் வைக்கப்பட்ட ஒரு கடிதம் அப்படின்னு அப்போ தான் வந்து ஏற்றுக்குருவாங்க. நீங்கள் ஒரு சீல் தயார் பண்ணுங்க அப்படின்னு ரசூல்லாட்ட சொல்லும் பொழுது தான் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க வந்து அந்த கடிதத்தை தயார் பண்ணுறாங்க. அதே சொல்ல அப்போ வந்து அது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால், அந்த சீல் வந்து வெள்ளியால் தயாரித்தாங்க. அப்போ முகம்மது ரசூல், முகம்மது ரசூல்லான்னு இருக்குல்ல, அதை 3 லைன் ஆக்கி, முதல் லைனில் முகம்மது, ரெண்டாவது லைனில் ரசூலு, மூணாவது லைனில் அல்லா, முகம்மது ரசூல் அல்லா அப்படின்னு இருக்கும். இப்படி உள்ள ஒரு ஸ்டாம்பு மாதிரி ரசூல்லா தயார் பண்ணாங்க. அப்போ கடிதங்களை அனுப்பும்போது அதை வச்சு என்ன செய்வாங்க, முத்திரை மாதிரி குத்தி அதை வந்து அனுப்புவாங்க, மன்னர்களுக்கு அனுப்புவாங்க, கடிதங்கள் அனுப்புவாங்க ரசூல்லா. இதை வந்து அபூபக்கர் ஆட்சிக்கு வந்தவுடனே அவரும் இதை அதே மாதிரி சீல் வச்சு அனுப்புறாரு. அப்படி செய்யலாமா? இவர் ரசூல்லாவா? இவர் ரசூல்லாவுடைய மோதிரம் என்று சொல்லி அது புனிதம் பரக்கத்துன்னு வைத்திருந்தாரேனால் அல்லாவுடைய ரசூல் பயன்படுத்தினதுக்கு ஒரு பரக்கத்து இருக்கு, அதை நம்ம மறுக்க முடியாது. அப்படி இல்லாம இவர் கலீஃபாங்கிறத காட்டுறதுக்காக இவர் அபூபக்கர்னு தானே சீல் வைக்கணும். நான் வந்து சீல் வைக்கிறதா என்னுடைய பேரை தானங்க சீல் வைக்கணும். என்னுடைய சீல் எடுத்து இன்னொருத்தவங்க வச்சாங்கன்னா தப்புல அது. இவங்க என்ன செய்யறாங்க, ரசூல்லாவுடைய பரக்கத்துன்னு நினைச்சது வரைக்கும் தான் கரெக்டு. ஆனால் இப்படி செய்யக்கூடாது, செஞ்சிருக்கிறாங்க, நீங்கள் உலகத்தில் ஏற்றுக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இது வந்து ஒரு அறிவார்ந்த அபூபக்கர் செஞ்ச அறிவார்ந்த வேலை கிடையாது. சீல் வைக்கிறதுக்கு ரசூல்லாவுடைய சீலை மறுபடியும் வைப்பார். ரசூல்லாவுடைய சீலை வந்து பரக்கத்துக்கு பாதுகாத்து வச்சுக்கலாமே தவிர, இவர் நினைஞ்சாரு, இவர் இந்த 3 பேருமே கடிதத்தை அப்படி தான் பயன்படுத்துறாங்க. எந்த கடிதம் எழுதுனாலும் முகமது ரசூல்லான்னு சீல் வைப்பாங்க. முகமது தான் அந்த கடிதம் எழுதுனான்னு அர்த்தம் வருமா இல்லையா? அதை சிந்திக்கலை. பெரிய பெரிய ஜீனியஸ் தான் அவங்கெல்லாம். இருந்தாலும் இந்த சீலை பயன்படுத்துறது முறையா, சீலை வச்சுக்கிறது முறையான்னு வச்சுக்கிறலாம். அது ஒரு அல்லாவுடைய ரசூல் யூஸ் பண்ணது அப்படிங்கிற வகையில் வச்சுக்கிறலாம். அதை சீலாக பயன்படுத்தினது வந்து சரியான்னு கேட்டால் சரியில்லை. அது வந்து என்ன, முகமது, இவங்க முகமது ரசூல்லா கிடையாது. இவங்க சீல் முகமது ரசூல்லா, கடிதங்கள் வந்து அபூபக்கர், உமர், உஸ்மான். இவங்க எப்படி முகமது ரசூல்லா சீல் வைப்பாங்க? அப்படி வச்சாங்க என்ற ஒரு விஷயம் வர்றதுனால அது வந்து நம்ம ஏற்றுக்கிற முடியாது.